ராக்வுட் ஒரு முக்கியமான இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். ராக்வுட் சிமெட்ரி, அதாவது கல்லறை. இது ஒரு சிட்னி நகரில் உள்ள முக்கியமான கல்லறை தோட்டம். எப்படின்னு கேட்டால், இது அனைத்து மதத்தவர்களுக்குமான பொதுவான ஒரு கல்லறை தோட்டம். ஆனால் அவங்கவுங்களுக்கு பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த இதில் வந்து முஸ்லீம்களுக்கு இருக்குது, கிறிஸ்தவர்களுக்கு இருக்குது, சீனர்களுக்கு இருக்குது, எல்லாம் தனித்தனியாக அவங்கவுங்க ஏரியாவில் ஒரு சமத்துவ கல்லறையாக பௌத்தர்களுக்கு இருக்குது, யூதர்களுக்கு இருக்குது, எல்லாம் ஒரே இடத்துல ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஏரியாவே ஒதுக்கியிருக்கிறாங்க. முஸ்லீம்களுக்கு உள்ளதை கவர் பண்ண முடியல, அது கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறதுனால. இது இந்த சீனர்களுக்காக உள்ளது. சீனர்கள் அவங்க கபர் மேலே பெரிய பெரிய கட்டடமாக கட்டுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும், பார்த்துங்க. மலேசியாவில் பார்த்துருப்பீங்க, பெரிய இடத்த வளைச்சி போட்டிருப்பாங்க. அது போல் வளைக்க முடியாட்டி கூட ஓரளவு அவங்க வந்து வாங்குறாங்க. அதே போல் இங்கே குழியை வந்து நம்ம காசு கொடுத்து தான் வாங்கணுமா இறந்தவங்களை புதைக்கிறதுக்கு. அப்படி புதைக்கும் போது அதிகமான எவ்வளோ செலவு தம்பி ஒரு குழி?
அப்போ ரீசெண்டாக போனது பன்னெண்டாயிரம் வாங்கினாங்க.
ரீசன் பன்னெண்டா பன்னெண்டாயிரம் டாலர் ஒரு குழி, நம்ம ஆஸ்திரேலியன் டாலரு.
ம்.
பாருங்கள், ஆங்கிலிக்கன் அப்படி ஒவ்வொரு ஆளுக்கும் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கிறாங்க. பெரிய மிக பிரம்மாண்டமான ஏரியாவில் பழைய கல்லறைகள்லாம் இந்த பக்கத்து இருக்குது. இந்த சைடில் இந்த பக்கத்தில் வந்து பழைய மிக பழமையான கல்லறைகள் தான். ஒரு மிகப்பெரிய ஏரியாவே ஒதுக்கியிருக்கிறாங்க. இப்போ இந்தியாவில் வந்து இந்த கல்லறைகள்னால இப்போ எவ்வளோ பிரச்சனைகளை பார்க்குறோம். ஒரு உதாரணத்துக்காக சொ சொல்லணுங்கன்னா, நம்ம இந்து மதத்துக்குள்ளேயே அவங்க கூட ஒரே இடத்துல அடக்க மாட்டாங்க, எரிக்க மாட்டாங்க. தனித்தனியாக ஒவ்வொரு ஜாதிக்கும் வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே ஒரு வித்தியாசமாக ஒரே ஏரியாவுக்குள்ளே ஒரு சமத்துவமான முறையில் ஒவ்வொரு மதத்தவர்களுக்கும் நம்பிக்கையாளர்களுக்கும் தனித்தனியாக ஏற்படுத்தியிருக்கிறாங்க அந்த கல்லறையை. அங்கே பாருங்கள், நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கிறோம். அது பாட்டுக்கு இதெல்லாம் பழமையான கல்லறைகளாக தெரியுது. அது மாதிரி வார்க்கு மெமோரியல் கல்லறைகள் இங்கே தான் இருக்குது. அந்த காலத்தில் சண்டை நடக்கும்போது உயிர் துறந்த உயிர் நீத்த வீரர்களுக்கான கல்லறைகளும் இருக்குது. இதெல்லாம் என்ன தெரியலை. இதெல்லாம் நமக்கு கிறிஸ்தவ சிம்பல்கள்லாம் இருக்குது ரெண்டு பக்கமும்.
இது வந்து யூதர்.
இந்த இருக்கு பாருங்க, நாசி. ஆஹா, இவங்களுக்காக வச்சுருக்காங்க. In memory of six million Jews killed by the Nazis during war nineteen thirty nine to forty five அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. அது மேல் மெமோரியல் தான், அது கல்லறை கிடையாது. பாருங்க, ரெண்டு சைட்லேயுமே Catholic cemeteries, Marcopolis Michael way out. ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் ஒரு சைடு தான் நம்மளால் கவர் பண்ண முடிஞ்சிச்சு ஓரளவு. ஒரு பிரம்மாண்ட ஏரியாவையே அவங்க ஒதுக்கியிருக்கிறாங்க. ரெண்டு சைடுமே பாருங்கள், இந்த சைடும் கல்லறை, இந்த சைடும் கல்லறைகள். கல்லறை தோட்டம் அப்படின்னு சொல்கிறது இதான் பொருத்தமான பேர். பெரிய ஒரு கல்லறை தோட்டம் தான் இது.
நம்ம முஸ்லீம்களுடைய கல்லறை இப்போ இதை மட்டும் பார்க்க முடியல. அது அந்த பின்னால் இருக்குன்னு சொன்னாங்க, ஒரு கார்னரில்.
போகிறவங்க போய் பார்க்கலாம்.
ஆ ஆ இன்னொரு சந்தர்ப்பம் கிடச்சி அந்த பக்கம் வந்தாங்கன்னா நம்ம வந்து கவர் பண்ணுவோம்.
வரும்போது வரும்போது.